ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பராசர ஜோதிட மணிமன்றத்தில் ப பயணிக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் ஓசூர் வெங்கடேசனின் பணிவான வணக்கங்கள். அஷ்டக வர்க்கம் அப்படிங்கிற தலைப்பை ஐயா ஹரிஹரன் சர்மா அவர்கள் எடுத்துள்ளார்கள். அஷ்டக வர்க்கம் அப்படின்னாலே அது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு பெரிய சப்ஜெக்டுன்னே சொல்லலாம். உள்ள டெப்த்தாக போகக்கூடிய ஒரு சப்ஜெக்டு. கிளாஸ் உட்காந்து எடுத்தாவே கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாள் ஆகும் தொடர்ச்சியாக எடுத்தாலே முழுவதும் அதை புரிந்து கொள்வதற்கு. அதை ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம ஒரு வாய்ஸாக போட முடியுமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் என்னுடைய சிறு முயற்சியை நான் விதைத்துள்ளேன் என்று நினைக்கிறேன். அஷ்டக வர்க்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அஷ்டம் அப்படின்னா எட்டு, அஷ்டக அப்படின்னா எட்டு, வர்க்கம் அப்படின்னா பிரிவுகள் அப்படின்னு அர்த்தம். ஸோ எட்டு விதமான பிரிவுகளை கொண்டது, இல்லை எட்டு விதமான வர்க்கங்களை கொண்டது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் இதை. அப்போ அந்த எட்டு அப்படிங்கிறது எதை கவுண்ட் பண்ணிடுது அப்படின்னா, லக்னம் ப்ளஸ் ஏழு கிரகங்கள். இதில் ராகு கேதுக்கு இடம் கிடையாது. லக்னம் ப்ளஸ் ஏழு கிரகங்கள் தான் அஷ்டம், அஷ்டகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அஷ்டகம். வர்க்கம் அப்படிங்கிறது அடுத்த பார்ட்டு, சரிங்களா? அப்போது ராகு கேதுக்கு இடம் கிடையாது. இது வந்து ராசி சக்கரத்தை மட்டும் வச்சே நம்ம பண்ணுறது, சரிங்களா? மற்ற சார்ட்டை வச்சு இது அஷ்டவர்க்கம் பண்ணக்கூடாது. அதே போல் ஒவ்வொரு கிரகத்துக்கும் சுப பிந்துக்கள், அதாவது தமிழில் அழகாக பரல்கள்னு சொல்கிறாங்க, சுப பிந்துக்கள் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொ ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சுப பிந்துக்கள். அப்போது சுப பிந்துக்களின் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் சுப பிந்துக்களின் எண்ணிக்கை இருக்குது. அப்போது ஏழு கிரகம் பார்த்தோம், எட்டாவதாக வந்து ஒரு லக்னத்தையும் பார்த்தோம். இதுதான் அஷ்டக வர்க்கம். அப்போது ஏழு கிரகங்களும் சேர்ந்து ஏழு விதமான சார்ட், அதாவது ஏழு விதமான ராசி சார்ட்டு மாதிரி இன்னொரு சார்ட்டை உருவாக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது ஒரு கிரகத்துக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு கிரகத்துக்கும் கிட்டத்தட்ட இத்தனை பரல்கள் பிந்துக்களை கொடுக்குறாங்க. பிந்துக்கள்னா என்ன அப்படின்னா ஒளி ஒளி புள்ளிகள், அதாவது பவர் பாயிண்ட்ஸ், அதை கொடுக்குறாங்க அப்படின்னா சுப பிந்து பிந்துக்கள்னு சொல்லலாம், இல்லை சுப பரல்கள்னு சொல்லலாம். அப்போது இதில் அதிகபட்சமாக சுப பிந்துக்களை கொடுக்கக்கூடியவர் குரு. ஐம்பத்தி ஆறு பிந்துகளை கொடுக்குறாரு.
அதுக்கு அடுத்தது இதில் வந்து புதன் ஐம்பத்தி நாலு பிந்துக்களை சுப பிந்துக்களை கொடுக்க கொடுக்குறாரு. சுக்கிரன் வந்து ஐம்பத்தி ரெண்டு சுப பிந்துக்களை கொடுக்குறாரு. சந்திரன் வந்து நாற்பத்தி ஒன்பது சுப பிந்துக்களை கொடுக்குறாரு. சூரியன் வந்து நாற்பத்தி எட்டு சுப பிந்துக்களை கொடுக்குறாரு. ஆஹா, செவ்வாய் வந்து முப்பத்தி ஒன்பது சுப பிந்துக்களை கொடுக்குறாரு. சனி வந்து முப்பத்தி ஒன்பது சுப பிந்துக்களை கொடுக்குறாரு. அப்போது முந்நூற்றி முப்பத்தி ஏழு பிந்துகள் டோட்டலாக வருது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா சுபம் சுப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, புதன், சுக்கிரன், சந்திரன் இவர்கள் நான்கு பேரும் வருஷ கட்டி அவங்கவுங்களுடைய பிந்துக்களை கொடுக்குறாங்க. அவங்க அதிகமான பிந்துக்களை கொடுக்குறாங்க. சூரியன், செவ்வாய், சனி இவங்க வந்து அசுப கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய கிரகங்களாகியவர்கள் அவர்களுக்கு உண்டான சுப பிந்துக்களை கொடுக்குறார்கள். ஸோ இதில் வந்து சுபர்கள் அசுபர்கள் இருந்தாலும் அவங்கவுங்களுடைய சுப சுபத்துவத்தை அந்த ராசி சக்கரத்துக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத உண்மை. அப்போது ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ரெண்டு, நாற்பத்தொம்பது, நாற்பத்தெட்டு, முப்பத்தொம்பது, முப்பத்தொம்பது, முந்நூற்றி முப்பத்தி ஏழு பிந்துகள் ஒரு ஒரு கிரக ராசி சாட்டில் வரும். அப்போ இதில் அஷ்டக வர்க்கத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம இதை கணக்கு போட்டோம்னா பின்னாஷ்டக வர்க்கம் அப்படின்னு சொல்லி ஒன்று எடுப்போம். அதுக்கப்புறம் பிரஸ்தார அஷ்டக வர்க்கம்னு ஒன்று எடுக்கிறோம். அப்புறம் சர்வாஷ்டக வர்க்கம், இது மூணுமே எடுக்கணும். அது என்ன பின்னாஷ்டக வர்க்கம் அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பின்னாஷ்டக வர்க்கம் உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் இது. அப்போது இப்போ சூரியன் ஒரு கிரகம் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். சூரியன் வந்து அவரோட பின்னாஷ்டக வர்க்கத்தில் ஃபஸ்ட்டு அவர் இருக்கிற இடத்துல இருந்து அவருடைய பரல்களை அவர் போட்டுருவார். அதுக்கப்புறம் சூரியனுக்காக மற்ற கிரகங்கள், சூரியனுக்காக சந்திரன், சூரியனுக்காக செவ்வாய், சூரியனுக்காக இந்த மாதிரி மற்ற ஆறு கிரகங்களும் சேர்ந்து சூரியனுக்காக கொடுக்கக்கூடிய பிந்துக்களையும் சூரியனுடைய அஷ்டக வர்க்கத்திலேயே போடணும். அப்போது இது எல்லாமே சேர்த்தணும் அப்படின்னா மொத்தம் சூரியனுக்காக மட்டுமே டோட்டல் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தெட்டு பிந்துக்கள் வரும் அதனுடைய டோட்டல். ஸோ சூரியன் வந்து நாப் அப்போது நாற்பத்தி எட்டு போக சூரியனில் நாற்பத்தெட்டு கொடுத்துட்டாரு. சூரியன் வந்து சூரியனுக்காக அவரு அவருக்காக கொடுக்கப்பட்ட பிந்துக்கள், மற்ற கிரகங்கள் சூரியனுக்காக கொடுக்கப்பட்ட பிந்துக்கள் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு. அப்போ மீதி நாற்பத்தி எட்டு, நூறு மைனஸ் நாற்பத்தி எட்டு அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு பிந்துக்கள் வந்து அசுப பிந்துக்களாக கணக்கெடுக்கிறாங்க. அப்போ இதை வச்சு பின்னாஷ்டக வர்க்கத்தை வச்சு நம்ம என்ன கால்குலேஷன் எடுக்கலாம் அப்படின்னா, எந்தெந்த வீட்டில் முதல்ல பார்க்குறோம், எந்தெந்த வீட்டில் பிந்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு எல்லா கிரகத்தையும் சேர்ந்து. அப்போது மினிமம் ஜீரோ பிந்துலேருந்து மேக்சிமம் அதிகப்படியாக எட்டு பிந்துக்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல் சொல்லி சொல்லலாம், ஒவ்வொரு கிரகமும் சேர்ந்து. அப்போ எட்டு பிந்து எட்டு பிந்துக்கள் கொடுக்கப்பட்டிருந்தால் அப்போ ஆவரேஜாக ஒரு ஒரு கிரகத்தினுடைய பின்னாஷ்டக வர்க்கத்தில் நாலு பிந்துக்கள் இருந்தால் நல்லது. அந்த கிரகத்தினுடைய பலம் அந்த ஒரு ஜாதகத்திற்கு ஜாதகருக்கு கிடைக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தொடருவோம். நன்றி. பின்னாஷ்டக வர்க்கத்தில் அதாவது பார்த்தோம், முன்னாடியே பார்த்தோம், ஏழு கிரகத்தினுடைய பின்னாஷ்டக வர்க்கம் நம்ம தயாரிக்கணும், உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பின்னாஷ்டக வர்க்கத்தை எப்படி உருவாக்குறோம் அப்படின்னா, அந்தந்த கிரகங்கள் நின்ற நிலையிலிருந்து அதுக்குன்னு ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் சார்ட் இருக்குது. எந்தெந்த வீடுகளில் அவர் அவர் வந்து பரல்களை கொடுக்கிறார் அப்படிங்கிறது ஒரு சார்ட் இருக்குது. அதை வச்சு அந்தந்த கிரகத்தினுடைய பரல்களை அந்தந்த பாவ சக்கரத்தில் அந்தந்த பாவத்தில் நம்ம போட்டுடணும். அது மட்டும் இல்லை, எட்டாவதாக லக்னத்திலிருந்தும் லக்னத்துக்குன்னு ஒரு சார்ட் இருக்குது. எந்தெந்த வீட்டில் வந்து எந்தெந்த இதில் போடுறாங்க அப்படின்ட்டு அது லக்னத்தினுடைய வீட்லேயும் நம்ம அதிலிருந்து லக் லக்னம் நின்ற இடத்துலேருந்து அதை நம்ம ஒவ்வொரு இதுலேயும் நம்ம போட்டுறோம். ஸோ இது பின்னாஷ்ட வர்க்கம் அப்படின்னு சொல்கிறது. அதே போல் முதலே பார்த்தோம், குறைஞ்சது நாலு பிந்துக்கள் ஒரு வீட்டில் கொடுக்கப்பட்டிருக்கணும், இருந்தால் நல்லது. ஆவரேஜாக எட்டு பிந்துக்கள் அதிகம், எட்டு பிந்துக்கள் அதிகப்படியான பிந்துக்கள் எட்டு, குறைந்தபடியான பிந்துக்கள் ஜீரோன்னு பார்த்தோம். ஆவரேஜாக நாலு பிந்து ஒரு வீட்டில் இருந்ததுன்னா எந்த பாவத்தில் இருக்கோ இல்லை எந்த ஒரு அவருடைய காரகத்துவ வீட்டில் இருக்கோ அதில் அந்த வீடுகள் பலம் பெறும், சூரியனால் பலம் பெறும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போது எப்பப்பெல்லாம் வந்து சூரியன் வந்து அந்த அதிகப்படியான பிந்துகளை கடந்து செல்கிறாரோ அந்த காரகத்துவனுடைய அந்த காரகத்துவனுடைய அந்த வீட்டினுடைய காரகத்துவத்தினுடைய ப்ளஸ் சூரியனுடைய காரகத்துவமும் ரெண்டும் சேர்ந்து அது ஆக்டிவேட் ஆகும். அது வந்து அது வந்து அந்த ச இது வந்து கோச்சாரப்படி சூரியன் எப்பெல்லாம் அந்தந்த வீடுகள், அதாவது சுப பிந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வீடுகளில் அவர் பயணிக்கிறாரோ அந்த வீட்டினுடைய காரகத்துவத்தும் துவமும் சூரியனுடைய காரகத்துவமும் இணைந்து வேலை செய்யும் அப்படிங்கிறது பின்னாஷ்டக வர்க்கத்தினுடைய ஒரு நிலைப்பாடு.
அதே போல் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் அடுத்தது செவ்வாய்க்கு பார்க்குறோம், அடுத்தது புதனுக்கு பார்க்குறோம், குருவுக்கு பார்க்குறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் அந்தந்த இதில் பார்க்குறோம். கோச்சாரப்படி பார்த்தோம்னா அப்பப்பெல்லாம் வந்து அந்த அந்த கோச்சாரத்தில் அந்த வீடுகள் எங்கே அந்த கிரகம் எவ்வளோ அதிகமான பிந்துக்களை எந்த வீட்டில் இல்லை எந்த பாவ பாவத்தில் கொடுத்துருக்கோ அந்த பாவம் பாவம் ப்ளஸ் அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் ரெண்டையும் இணைத்து அந்த ஜாதகருக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை அளிக்கிறார்கள். உதாரணத்துக்கு சூரியன் அப்படின்னா அரசு சம்பந்தப்பட்ட வேலை, தந்தையாருடைய நிலை, இந்த மாதிரி சூரியனுடைய காரகத்துவத்துக்கு உண்டான இதை வந்து அவர் அந்த கடந்து செல்லும்போது நம்ம அதை அவர் வந்து கொடுக்குறாரு. அப்போது லாபஸ்தானத்தில் சூரியன் போகிறாரு, நல்ல பிந்து இருக்குது அப்படின்னா தந்தையாரனுடைய வருமானம் லாபம் அந்த நேரத்தில் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பலன்கள் எடுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்ம அந்த பின்னாஷ்டக வர்க்கத்தில் சார்ட்டை வச்சுக்கிட்டு அதில் வந்து சூரியன் இல்லை மற்ற கிரகங்கள் கோச்சாரப்படி பயணிக்கும் போது அதனுடைய பலன்களை அதிகமாக நம்ம பார்க்க முடியும். இதில் என்னென்னா, இதில் ஸ்லோ மூவிங் பிளானட்ஸ் என்று சொல்லக்கூடிய, அதாவது நிதானமாக தனது சுற்றுக்களை சுற்றக்கூடிய பிளானட்ஸ் என்று சொல்லக்கூடிய குரு, அப்புறம் சனி, இவங்களுடைய இது வந்து ரொம்ப நாள் ஒரு வீட்டில் இருக்கிறதுனால அந்த வீட்டினுடைய காரகத்துவத்தை அந் அவர்களுடைய பின்னாஷ்டக வர்க்கத்தில் எந்த இதில் அதிகமான ஒரு இது கொடுத்துருக்காங்களோ, சுபத்துவத்தை கொடுத்துருக்காங்களோ அதனுடைய காரகத்துவம் வேலை செய்யும். அப்போ தான் நல்லது நடக்கிறது, ஒரு விஷயங்கள் அவருக்கு திருமணம் நடக்கிறது. இப்போ ஏழாம் பாவத்தில் வந்து சூரியன் குரு வந்து போயிட்டுருக்காரு அப்படின்னா, இல்லை சுக்கிரன் வந்து ஏழாம் பாவத்தில் போயிட்டுருக்காரு அப்படின்னா, சுக்கிரனுடைய ஏழாம் பாவத்தில் அந்த வீட்டில் எவ்வளோ பிந்துக்கள் கொடுத்துருக்காரோ அப்போ ஏழாம் பாவம் சுக்கிரன் போகும்போது ஆக்டிவேட் ஆகும். அப்போ ஏற்கனவே ஹரிஹரன் சர்மா ஐயா சொன்ன மாதிரி அதை பல விதத்துலையும் ஆக்டிவேட் ஆகும். ஸோ அதுவும் உண்மைதான். அப்போது அதிகமான பிந்துக்களை கொடுத்தாலும் ரொம்ப ஓவராக ஆக்டிவேட் ஆகும், குறைஞ்ச பிந்துக்களை கொடுத்தாலும் ஆக்டிவேட்டே ஆகாது, அது வந்து வேலை செய்யாது. இல்லை குறைஞ்ச அதுக்குண்டான எத்தனை பிந்துக்கள் இருக்கோ அதுக்குண்டான இது மட்டும்தான் வேலை செய்யும் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் பலன்களை எடுக்கக்கூடிய ஒரு விதமாக கருதப்படுகிறது. தொடர்வோம். நன்றி. பிரஸ்தார அஷ்டகவர்க்கம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. இதில் வந்து என்னென்னா ஒரே சார்ட்டாக ஒரே அட்டவணையாக எடுத்து எழுதுறது தான் அது வந்து பிரஸ்தார அஷ்டகவர்க்கம்.
அதில் வந்து கிரகங்கள் இருக்கும், அதனுடைய வீடுகளுக்கு எந்தெந்த வீடுகளுக்கு அந்தந்த கிரகங்கள் எவ்வளவு பரல்கள் கொடுக்க கொடுத்துருக்கு அப்படிங்கிறத ஒரு பெரிய அட்டவணையாக தயாரித்து, இப்போ சூரியன் அப்படின்னா சூரியன் வந்து மேஷத்தில் எவ்வளோ கொடுத்துருக்காரு, சூரியன் அஷ்டக வர்க்கத்தில் சூரியன் வந்து மேஷத்தில் எவ்வளோ கொடுத்துருக்காரு, சந்திரன் மேஷத்தில் எவ்வளோ கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி சூரியன் வந்து ரிஷபத்தில் எவ்வளோ கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி ஒரு அட்டவணையை தயாரித்து பண்ணுறது தான் பின்னாஷ்டக இது பிரஸ்தார அஷ்டக வர்க்கம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா சர்வாஷ்டக வர்க்கம். சர்வாஷ்டக வர்க்கம் அப்படிங்கிறது இந்த ஒவ்வொரு கிரகங்களும் ப்ளஸ் லக்னம் கொடுத்த பரல்களை எல்லாம் ஒவ்வொரு வீடு வாரியாக கூட்டி அதனுடைய அந்தந்த வீட்டில் போகிறது தான் வந்து சர்வாஷ்டக வர்க்கம். சர்வாஷ்டக வர்க்கத்தினுடைய டோட்டல் தான் முந்நூற்றி முப்பத்தி ஏழு பிந்துக்கள் டோட்டல். இதில் வந்து ஆவரேஜ், அதாவது ஒரு சராசரியாக ஒரு வீட்டில் வந்து இருபத்தெட்டு பிந்துக்களுக்கு மேலாக இருந்தால் அந்த வீடு வந்து சுபத்துவம் அடைகிறது, அந்த வீட்டினுடைய காரகத்துவம் வந்து சுபத்துவம் அடைகிறது அப்படிங்கிறத ஜோதிடம் சொல் சொல்லுது. அப்போ மொத்த பிந்துக்களுடைய எண்ணிக்கை முந்நூற்றி முப்பத்தி ஏழு. ஆனால் சில சமயம் என்ன ஆகும்னா இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுக்கு கீழே பிந்துக்கள் வரலாம். அந்த வீட்டினுடைய பவர், அந்த வீட்டினுடைய காரகத்துவம், அந்த வீட்டினுடைய சுபத்துவம் குறைகிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும், கணக்கில் எடுத்துக்கணும். அப்போ சுபத்துவம் குறைகிறது அப்படின்னா அசுபத்துவம் ஏற்கனவே நம்ம பார்த்தோம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் வந்து சுப பிந்துக்கள் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. மீதி வந்து அசுப பிந்துக்கள். பெரும்பாலும் சுப பிந்துக்களை வச்சு தான் நம்மெல்லாம் கணக்கு எடுத்துகிட்டு இருக்கோம். அசுப பிந்துக்களை சில பேர் கணக்கில் எடுப்பாங்க. சில பேர் கணக்கில் எடுத்து அந்த ஒரு வீட்டினுடைய அந்த ஒரு பாவத்தினுடைய பலன்களை எடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சில பேர் செய்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் சுப பிந்துக்களை வச்சு தான் எடுக்கிறது வழக்கமாக இருக்கிறது. அப்போது எந்த வீட்டில் இருபத்தெட்டுக்கு மேலே வந்து பரல்கள் இணைகிறதோ, பரல்கள் கூட்டு பரல்கள் வருகிறதோ அந்த வீடு பலம் பெறும். அந்த அந்த அதில் இருக்கக்கூடிய கிரகங்களும் பலம் பெறுகின்றன. அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, அவர்களும் பலம் பெறுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்து அசுபத்தன்மை, சுபத்தன்மை, உச்சம், நீச்சம் இதெல்லாம் நம்ம பார்க்கணுங்கிறது இல்லை. அதே போல் மேஷம் சாரி மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இது நாலும் ஒரு பகுதியாக எடுத்து இதை வந்து இளமை பருவம், அதாவது குழந்தை பருவம், இதில் பிந்துக்கள் அதிகமாக இருக்க, இதில் இதனுடைய கூட்டு எண்ணிக்கை அதிகமாக இருந்ததுன்னா குழந்தை பருவத்தில் அவர்கள் வந்து ரொம்ப நல்ல வாழ்க்கையை வாழ்வார்கள் என்றும், கடகம், சிம்மம், மீனம், துலாம் இதில் வந்து அதிகமாக பிந்துக்கள், அதாவது மூணையும் கம்பேர் பண்ணணும். அதே போல் விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் இதில் இருக்கிற பிந்துக்கள். அப்போ மூணு செட்டாக பிரித்து மூணுலேயும் எந்த செட்டில் அதிகமான பிந்துக்கள் இருக்கோ, முதல் செட்டு அதாவது மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இதில் அதிகமாக இருந்ததுன்னா இளமை பருவம், அதாவது குழந்தை பருவத்தில் நல்ல வாழ்க்கையை வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இதில் வந்து அதிகமான பிந்துக்கள், இதனுடைய டோட்டல் கூட்டுத்தொகை அதிகமான பிந்துக்கள் வந்தால் இளமை பருவத்தில் வந்து நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய வாய்ப்பை அருள்கிறார்கள், தருகிறார்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் இதில் வந்து கூட்டுத்தொகை அதிகமான, மற்ற ரெண்டையும் கம்பேர் கம்பேர் பண்ணும்போது இதில் ரெண்டு இதில் வந்து ஜாஸ்தி இருந்தது அப்படின்னா இதை வந்து வயதான காலத்தில் அவர்கள் அதிகமான சுப பலன்களையும் நல்ல ஒரு வாழ்க்கையும் வாழக்கூடிய நிலைப்பாட்டை தருகிறார்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நன்றி. இந்த சர்வ சர்வாஷ்டக வர்க்கத்தை வச்சுட்டு நம்ம வந்து பல ப்ரெடிக்ஷன்ஸ் எடுக்கலாம். அதாவது எந்த மாதம் அந்த ஜாதகருக்கு சுபத்துவமான மாதம், எந்த திசை அந்த ஜாதகருக்கு சுபத்துவமான திசை, இதெல்லாம் வந்து அந்தந்த வீடுகளில் இருக்கக்கூடிய டோட்டல் பிந்துஸ், டோட்டல் பரல்களை வச்சுட்டு நம்ம அதை எடுக்கலாம். அதை வச்சுட்டு இந்தந்த மாதத்தில் இவர் நல்லது பண்ணலாம் அப்படின்னு எடுக்கலாம். அதே போல் பின்னாஷ்டகத்தை வச்சுட்டு இந்த வீட்டில், அதாவது கோச்சாரத்தில் இந்த வீட்டில் வந்து, அதாவது பரல்கள் கம்மியாக இருக்கக்கூடிய இதில் போயிட்டுருக்கும்போது சூரியனோ சந்திரனோ எந்த கிரகமோ அந்தந்த பின்னாஷ்ட அவரோ அவங்கவுங்களோட பின்னாஷ்டக வர்க்கத்தில் போகும்போது அந்தந்த காரகத்துவமான ஒரு நல் செயல்களை தவிர்ப்பது நல்லது. அதாவது குறைவான பரல்கள் இருக்கக்கூடிய வீடுகளில் செல்லும்போது அந்த வீட்டினுடைய காரகத்துவத்தை துவமான ஒரு சுப செயல்களை தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிற மாதிரி நம்ம பலன் எடுக்கலாம். இதில் இன்னும் வந்து இன்னும் சப்ஜெக்ட் இன்னும் டீப்பாக உள்ளே போயிட்டே இருக்கும். அதாவது மறுபடியும் ஏகாதிபத்திய சோதனை, திரிகோண சோதனை, அதுக்கப்புறம் மண்டல சோதனை, அப்புறம் ரேகா ரேகா சோதனை. அப்படின்னா என்னென்னா, ரேகா அப்படின்னா அசுவத்துவ பரல்களை வச்சுட்டு அதிலிருந்து கணக்கீடு செய்கிறது ரேகா சோதனை. இந்த மாதிரி உள்ளே போயிட்டே இருக்கலாம் ஒவ்வொரு விஷயத்துக்கும். நன்றி, வணக்கம்.
சர்வாஷ்டக வர்க்கத்துலேருந்து இன்னும் உள்ள டீப்பாக போகும்போது கக்ஷயா அப்படிங்கிற ஒரு ஒரு கான்செப்ட். அதாவது ஒரு வீட்டையே மறுபடியும் எட்டாக பிரிக்கிறது. கக்ஷயம்னா பிரிவு, பகுதி அப்படின்ட்டு ஒரு வீட்டை அதுக்குள்ளே அந்த ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரகத்துவமும் இருக்குது. கிட்டத்தட்ட சனியிலேருந்து ஆரம்பித்து லக்னம் வரையும் பிரிவாக பிரிக்கலாம். சனி, குரு, செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், லக்னா, இந்த மாதிரி எட்டு பிரிவுகளாக பிரித்து அந்த எட்டு பிரிவிலிருந்து ஒவ்வொரு பிரிவிலையும் என் எக்ஸாக்டாக அந்த பரல்கள் எங் எந்த காரகத்துவமான ஒரு பகுதியில் கக்ஷயத்தில் விழுந்திருக்கோ அதை பேஸ் பண்ணியும் பலன்கள் எடுக்கிறாங்க, எடுக்கலாம். ஸோ இது வந்து கக்ஷயா. இது இன்னும் டீப்பர் டீப்பாக இன்னும் மைன்யூட்டாக போய் பர பலன்கள் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு கக்ஷயா வந்து நல்லா உதவி செய்யும். அது இதே மாதிரி தான் அந்த அந்த ஒரு கக்ஷய பிரிவில், அதாவது ஒரு பிரிவில் எந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியத்தில் வருது, அதுக்குள்ளே எந்த கிரகம் போகுது, அப்போ என்ன பலன்கள், எந்த வீட்டில் இருக்கும்போது எந்த காரகத்துவத்தினுடைய கிரகம் போகுது, எந்த காரகத்துவத்து வீட்டில் இருக்குது, அதை பொறுத்து நம்ம பலன்.